அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 57 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 58வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த நன்கொடைகளை அனுப்புவதற்கும் இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கெடுத்து கொள்வதற்கும் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், தரீகத்து தௌகீதில் அஃஆலி என்ற பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தௌகீதுல் ஃபஅல் என்ற பொது பாடத்தில் இருந்து இரண்டாவது பாடமாக இருக்கின்றது. இதிலே ஒவ்வொரு ஃபேலும் எப்படி நாம் தாக்கீத் செய்ய வேண்டும், தாக்கீத் செய்யும் பொழுது எப்படியெல்லாம் மாற்றம் ஏற்படும், அதாவது லமீர் முஸ்தத்திராக இருந்தால் எப்படி மாற்றம் ஏற்படும், இஸ்முல் ஆஹிராக இருந்தால் எப்படி மாற்றம் ஏற்படும், தஸ்னியாவுடைய அலிஃப் சேர்ந்தால் எப்படி மாற்றம் ஏற்படும், யா உல் முஹாத்தபா சேர்ந்தால் எப்படி மாற்றம் ஏற்படும், வாவுல் ஜமாஅத் சேர்ந்தால் எப்படி மாற்றம் ஏற்படும், இப்படி ஒவ்வொன்றத்திற்கும் ஃபேனுக்கான மாற்றங்களை தெளிவாக நாம் பாடம் பார்த்தோம். அதோடைய பஸ் ஆய்வுகளை பார்த்தோம். அதே போல் தொடர்ந்து அதோடைய காய்தாக்கள் பார்த்தோம். அதோடைய தம்ரீன்களை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை பாதி தம்ரீன்கள் மேல் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த தம்ரீன்களை நாம் பார்ப்போம். இன்று நாம் ஐந்தாவது தம்ரீனை நாம் இன்று துவங்க உள்ளோம். அஞ்சாவது இப்ப பார்க்க போறோம். அஞ்சாவது என்ன? அக்கிதில் ஃபஅலைனி ஃபில் ஜும்லத்தைனில் ஆத்தியத்தைனி. பின்வரக்கூடிய ரெண்டு வாசகத்தில் உள்ள ஃபஅல், இரண்டு ஃபஅலை தாக்கீத் செய், உறுதிப்படுத்து. தாக்கீத் செய்ன்னு அர்த்தம் இங்கே. சும்ம ஜின்ஹுமா கபல தௌகீதி வ பஅதஹு. தாக்கீதுக்கு முன்னாலும் தாக்கீத் செய்ததற்கு முன்னாலும் அந்த தாக்கீதிற்கு பின்னாலும் அவ்விரண்டு ஃபேலை வசுன் ஆக்குங்கள். அப்ப வசுன்னா வசுன் எப்படி எடுக்கணும்னு நம்ம படிச்சிருக்கோம். முதல் எழுத்தை ஃபாவா மாத்தணும், ரெண்டாவது எழுத்தை ஐனா மாத்தணும், மூணாவது எழுத்தை லாமா மாத்தணும். அதன்படி அதோடைய ஜியாதத்தா இருந்த ஜியாதத்தை கொண்டு வரணும். அப்ப அதோடைய சட்டங்கள் எல்லாம் முன்னாடியே படிச்சாச்சு, எப்படி வசுன் எடுக்கணும்னு. அதான் சொல்றாங்க, பின்வரக்கூடிய ஃபேலை வசுன் ஆக்குங்க.
தாக்கியதுக்கு முன்னாலும் அந்த தாக்கியதுக்கு பின்னாலும் எப்படி இருந்ததோ அந்த ரெண்டு ஃபேலை அப்படி ரெண்டுத்துக்கும் வசனாக்கு. தாக்கியதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதுக்கும் வசன் சொல்லணும், அதுக்கு பின்னாடி எப்படி இருந்துச்சோ அதுக்கும் வசன் சொல்லணும். செய்வோமா? வாங்க ஃபர்ஸ்ட் தாக்கீது செய்வோம், அதுக்கப்புறமா அவங்க சொன்னபடி வசனை நம்ம சொல்லுவோம். இப்போ பாருங்க, அல் ஆபாஉ லா யக்சூன அலா அப்னாஇஹிம். அப்ப பாருங்க, தந்தைகள் கடுமையாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அலா அப்னாஇஹிம், அவர்களின் மகன்களின் மீது கடுமையாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அப்ப யக்சூனவுடைய இது என்ன? எஃப்ஊன. இப்ப நாம் இங்க போக்கப்பட்டனால போக்கட்டா இங்கே போக்கணும்னு நம்ம படிச்சிருக்கோம் வசன் பாடத்துல. அதனால எஃப்ஊன, யக்சூன, எஃப்ஊன. முதல் எழுத்து காஃப், ரெண்டாவது எழுத்து ஐன் மாத்தணும். முதல் எழுத்து காஃபா ஃபாவா மாத்தியாச்சு, ரெண்டாவது எழுத்து ஐனா மாத்தியாச்சு. அதான் எஃப்ஊனன்னு வந்துடும். இப்போ அதே தக்கீர் செஞ்ச சொன்னாங்களே, அல் ஆபாஉ தந்தைமார்கள், லா யக்சுன்ன கடுமையா நிச்சயமாக கடுமையாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அலா அப்னாஇஹிம் அவர்களுடைய பிள்ளைகளின் மீது நிச்சயமாக கடுமையாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அப்ப இங்க பாருங்க, காஃப் முதல் எழுத்து, அதை ஃபாவா மாத்தணும். சீன் ரெண்டாவது எழுத்து, அதை என்ன செய்யணும்? ஐனா மாத்தணும். அப்ப யக்சுன்ன எஃப்உன்ன. ஓகேவா? அடுத்து பாருங்க, அல் உம்மஹாத்து, அல் உம்மஹாத்து தாய்மார்கள். அப்ப தாய்மார்கள், பல தாய்மார்கள் அர்த்தம். லா யக்சூன அலா அப்னாஇஹின்ன அவர்களுடைய பிள்ளைகள் மீது கடுமையாக நடந்து கொள்ள மாட்டார்கள். ஓகேவா? லா யக்சூன அவர்கள் கடுமையாக நடந்து கொள்ள மாட்டார்களா? அப்ப ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா இதோடைய வசன்ல காஃப் முதல் எழுத்து, சீன் ரெண்டாம் எழுத்து, இந்த வாவ் இருக்குல்ல இது மூன்றாம் எழுத்து. சரியா? ஏன்னா இதோடைய வசன் என்னன்னு நமக்கு தெரியும். என்னது? எஃப் அலு, எஃப் அலானி, எஃப் அலூன, தஃப் அலு, தஃப் அலானி, எஃப் அல்ன. அதுதான் என்னவா இருக்கு? எக்சூன. அப்ப எஃப் அலு தான். அப்ப என்சுரு என்சுரானி, இது என்சுரு மாதிரி தானே இருக்கு. அப்ப என்சுரு என்சுரானி என்சுருன தன்சுரு தன்சுராணி என்சுர்ன எக்குசூன. அப்ப என்சுருன எக்குசூன, என்சுரு வகை தானே இது. அப்ப என்சுருன எக்குசுருன. அப்ப இங்க எதுவுமே போக்கப்படல. ஆனா இங்க போக்கியிருக்கோம். இந்த வாவ் என்பது வாவுல் ஜமாஆவாகும். இதுக்கு முன்னாடி ஒரு வாவ் வரணும், அதுக்கப்புறமா தான் இந்த வாவ் வரணும். அப்ப அந்த வாவுல் ஜமாஆ போக்கப்பட்டிருக்கு, மூணாவது எழுத்து போக்கப்பட்டிருக்கு, அதுக்கப்புறமா வாவுல் ஜமாஆ வந்திருக்கு. ஆனா இங்க எதுவுமே போக்கப்படல, அசல் வாவு தான் வந்திருக்குமே தவிர அதுக்கப்புறமா நூனு நிஸ்வா வந்திருக்கு, இங்க எதுவுமே போக்கப்படலை. அதனாலதான் என்ன படிக்கிறோம், அதோடைய வசன் எடுக்கும் போது இத மூணாவது எழுத்து இருக்கிறதுனால வாவை லாமா மாத்தி தான் படிக்கணும். அப்ப எக்குசூன எஃப் உல்ன படிச்சிருக்கோமா? எக்குசூன எஃப் உல்ன. அல் உம்மஹாத்து தாய்மார்கள் கடுமையாக இருக்க மாட்டார்கள். அலா அப்னா இஹின்ன அவர்களின் பிள்ளைகளின் மீது கடுமையாக இருக்க மாட்டார்கள். அப்ப அதோடைய வசன் கேட்டாங்க, வசன்னு சொல்லியாச்சு. அல் உம்மஹாத்து லா யகுசூனானி கடுமையா நிச்சயமா கடுமையாக இருக்க மாட்டார்கள். அலா அப்னா இஹிம் அவர்களுடைய பிள்ளைகளின் மீது நிச்சயமாக கடுமையாக இருக்க மாட்டார்கள். இப்ப பாருங்க, காஃப் முதல் எழுத்து, சீன் ரெண்டாம் எழுத்து, வாவ் மூணாம் எழுத்து, அது அப்படியே மாத்தி ஃபா ஐன் லாமா மாத்தி படிப்போமா? என்ன செய்யணும்? வசன் எடுக்கணும்ல. எஃப் உல் நானி எக்சூனானி எஃப் உல் நானி அப்படி வசன் சொல்லியாச்சா? பாருங்க, இப்ப அவங்க சொன்ன அந்த தம்ரீனை முடிச்சாச்சு. இப்ப அடுத்த பயிற்சியை நம்ம என்ன செய்ய போறோம்? இப்ப நம்ம பார்க்க போறோம். கடைசி பயிற்சியான இந்த பயிற்சியை பார்ப்போம். ஆறாவது பயிற்சி, இஷ்ரஹ் அல் பைத்தல் ஆத்திய, பின்வரக்கூடிய கவிதையை விவரி. சும் அரிபுஹு, பிறகு அதற்கு ஏராப் கொடு. அப்ப அத என்ன செய்யணும்? இதுக்கு அர்த்தம் வச்சு விவரிச்சிருவோம். அதுக்கப்புறமா என்ன செய்வோம்? அதுக்கு ஏராப் கொடுத்துருவோம். இப்ப என்னன்னா, இதோடைய ஒரு வார்த்தை ஒரு வரி தான். இதோடைய கருத்து என்னவென்றால், நம்ம முயற்சி செய்வோம், பல தடவை துவப்போம். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு அதுல பலன் இல்லாம போயிடும், அப்படியே வெறுத்து போயிடுவாங்க. ஒரே ஒரு முறை முயற்சி செஞ்சு வெறுத்து போனா அது எப்படி? பல பேருக்கு பார்த்தோம்னா வரலாறுகளே நிறைய இதுக்கு உதாரணங்கள் இருக்கிறது. பல முறை முயற்சி செஞ்சுதான் பல பேர் வெற்றி கிடைச்சிருக்கு. முதல் முறையே வெற்றி கிடைச்சிருச்சுன்னு யாருமே இல்லை. பல தடவை முயற்சி செஞ்சாதான் வெற்றியே கிடைக்கும். இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, திருப்பி திருப்பி முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். நம்மளுடைய முயற்சி விட்டுறக்கூடாது. ஒரு முறை நீங்க செஞ்சுட்டு என்ன செஞ்சிடாதீங்க, நிராசை அடைஞ்சு சோர்ந்து போயிடாதீங்க. தொடர்ந்து என்ன செய்யுங்க, சோர்வடையாம முயற்சி செஞ்சுட்டே இருங்க. அப்பதான் வெற்றி. வெற்றி என்பது அதோடைய நண்பன் தான். முயற்சி செய்பவனுடைய நண்பனா தான் அது இருக்கும்.
ஐன்ஸ்டைன் நிறைய வரலாறு சொல்லலாம். ஒரு உதாரணம்னா ஐன்ஸ்டைன் எடுத்துக்கோங்க, தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருந்தார். அதே போல பல பேர் முயற்சிக்கு வரலாறு சொல்லிட்டே இருக்கலாம். இங்க நம்மளுக்கு முயற்சி ஒரு தடவை செஞ்சா வெற்றி கிடைக்கும்னுலாம் கிடையாது. ஒரு தடவை நம்ம முயற்சி செஞ்சோம்னா திருப்பி திருப்பி என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். பாடம் வரலையா ஒரு தடவை பார்க்கணும், ரெண்டு தடவை பார்க்கணும், ரெண்டு வாட்டி வரலையா மூணு வாட்டி நாலு வாட்டி பார்த்துக்கிட்டே இருக்கணும். கடைசியா என்ன செய்யும், பாடம் நம்மளுக்கு புரியும். அப்ப தொடர்படியா எதுவா இருந்தாலும் முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். நம்மளுக்கு வரலன்னு விட்டுட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு, வெறும் ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, எதையும் விட்டுறக்கூடாதுன்னு தான் இங்க சொல்ல வராங்க. சரியா? அப்ப பாருங்க, லா தை சுன்ன, நிச்சயமாக நீங்கள் பல பேர், நிச்சயமாக நீங்கள் பல பேர் சோர்வடைய வேண்டாம். இதா கபௌத்தும் மர்ரத்தன், ஒரு முறை நீங்கள் தடுமாறினால் நீங்கள் பல பேர் என சோர்வடைய வேண்டாம். இன்னன் நஜாஹ, நிச்சயமாக வெற்றி என்பது ஹலீஃபு குல்லி முசாபிரின், தொடர்படியாக விடாமுயற்சி செய்பவர்க்கு, செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் துணையாக இருக்கும். அப்ப அர்த்தம் சொல்லியாச்சா? வாருங்கள், அதனுடைய தம்ரீன் ஏராப் கொடுக்க சொன்னாங்கல்ல, அந்த ஏராப் இப்ப என்ன செய்ய போறோம், நம்ம பார்க்க போறோம். அதை பாருங்க. அப்ப பாருங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் இங்க ஏராப் கொடுத்துருக்காங்க. இப்ப லா, ஃபர்ஸ்ட் லா தானே ஆரம்பிச்சிச்சு. நாஹியத்தும் நஹி செய்யக்கூடியது, தடுத்தோம்ல, செய்ய வேண்டாம் அப்படி தடுக்கக்கூடிய லா. மப்னியத்து நல்லா சுக்குனி, அலிஃப் வந்துட்டாவே அது என்னதான், சுக்குன் தான் அர்த்தம். அப்ப சுக்குனின் மீது மபுனியாக இருக்கிறது. அடுத்து என்ன படிச்சோம்? தை அசுன்ன. தை அசுன்னன்றது தை அசூக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் நம்ம பேசிடுவோம். ஃபிஅலுன் முலாரியுன் மஜ்சூமுன் பிலா, லாவை கொண்டு, இந்த லா இருக்குல்ல, இந்த லாவை கொண்டு ஜஸ்மு செய்யப்பட்ட லாமுன் நஹி என்ன செய்யும்? ஜஸ்மு தான் செய்யும். அதான் சொல்றாங்க, லாமை கொண்டு ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரியான ஃபேல் ஆகும். அலாமத்து ஜஸ்மிஹி, அதனுடைய ஜஸ்முடைய அடையாளமாகிறது ஹதுஃபுன் நூனி, நூனை போக்குவதாக இருக்கும். அப்ப தை அசு, தை அசூனன்னு இருக்கும். சரியா? தை அசூன அப்படின்னு இருக்கும். அந்த நான் நூனை என்ன செஞ்சிருக்கோம், ஜம்மு தானே சொன்னோம். அந்த நூனை போக்குறது தான் அது ஜஸ்முடைய அடையாளமாகும். வாவுல் ஜமாஅத்தி, ஜமா அப்ப தை அசூனன்னு வந்துருச்சா? அப்ப அந்த தை அசூனால வாவுல் ஜமாஅத்தி மஹ்தூஃபத்து, போக்கப்பட்ட அந்த ஜமாஅத்துடைய வாவாகிறது ஃபாயிலுன், ஃபாயிலாக இருக்கும். அப்ப தை அசு, தை அசானி, தை என்ன வரணும்? எய் அசு எய் அசானி எய் அசூன தை அசு தை அசானி எய் அசன தை அசு தை அசானி தை அசூன. இப்ப தை அசூனல நூனை போக்கியாச்சு. அதுக்கப்புறமா தை அசூன்னு வாவு, அந்த வாவு தான் போக்கப்பட்ட அந்த வாவு தான் ஃபாயிலுன். ஒன் நூனு லித்தௌகீதி. இந்த நூனை பத்தி இப்ப பேசுறான். இந்த நூனையும் போக்கியாச்சு, அந்த வாவையும் போக்கியாச்சு. வாவை ஏன் போக்கணும்? சட்டப்படி தாக்கி செய்யும் போது அந்த வாவை போக்கணும், அதனால போக்கிட்டோம். இப்ப இந்த நூனை பத்தி பேசுறாங்க. ஒரு நூனு தௌக்கீதி உறுதிப்படுத்துவதற்காக இருக்கும். ஹர்ஃபுன் மபுனியுன் அல் ஃபதஹி, ஃபத்தஹின் மீது மபுனியான ஹர்ஃபாகும். இப்ப ஏன்னா தை சுன்ன எப்பவுமே ஃபத்தஹ தான் இருக்கும், அது எப்பவுமே ஏராப் மாறாது. முன்னால் எதுவும் ஆமில் மாறுவதனால் இதோட ஏராப் மாறாது, அது எப்பவுமே ஃபத்தஹின் மீது மபுனியாகும். இப்ப அடுத்து பாருங்க, அடுத்து என்ன சொல்றாங்க? இதான்றது லர்ஃபுன், இது ஒரு லர்ஃபு, அதாவது காலத்தையும் அதாவது இடத்தையும் குறித்தால் அது லர்ஃபுன்னு சொல்லுவோம். இப்போ இது காலத்தை குறிக்கிறது, சமயத்தில் அப்படின்னு அர்த்தம் வைக்கணும். நீங்கள் சோர்வடையும் தடுமாறும் சமயத்தில், ஓகேவா? இப்போ லர்ஃபு லிமா யஸ்தக்பிலு மினஸ் ஜமானி, காலத்திலிருந்து வருங்காலத்தில் ஏற்படும் ஒன்றுக்கு லர்ஃப் ஆகும். மபுனியுன் அல சுகூனி, சுக்கூனின் மீது மபுனியாகும். இதா கடைசி அலிஃப் வந்தாவே அலிஃபுக்கு சுக்கூன் மட்டும்தான் வரும். இப்ப அதான் சொல்றாங்க, சுக்கூனின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி நசபின், நசபுடைய இடத்துல இருக்கிறது. நசபுடைய இடம், ஏன்னா லர்ஃபா இருந்தால் எப்படிதான் எப்பவுமே நசபு தான் செய்யணும். இப்போ லர்ஃபுன்னு சொல்லிட்டாவே இது என்னதான் நசபுடைய இடத்துல இருக்கு. இப்ப கபவுத்தும், அப்ப இதை பாருங்க, கபா இருக்குல்ல, இது ஃபேலுன் மாதின் மப்னியுன் அல சுகூனி, ஃபேலு மாலி தான் கபான்றது. இங்க கபா மட்டும் பேசுறாங்க, அடுத்து தும்மு தனியா பேசுவாங்க. அப்ப சுக்குனின் மீது மப்னி, ஏன்னா கபால கடைசி அலிஃப் தானே வந்திருக்கு, அதனால சுக்குனின் மீது மப்னியாகும், மாலியான ஃபேல் ஆகும். தும், இன்னும் அந்த கபாவை பேசியாச்சு, இப்ப தும்முக்கு வந்தாச்சு. லமீருன் மப்னியுன் அல சுகூனி ஃபி மஹல்லி ரஃபஇன் ஃபாயிலின், ரஃபாவுடைய இடமான ஃபாயிலிலே. அப்ப இந்த மஹல்ல ரஃபா இது என்ன செய்யறாங்க, அதுதான் விவரிக்கிறாங்க. சரியா? அதனால இதுக்கு என்ன செய்யலாம், பதிலாவும் நம்ம வைக்கலாம் மஹல்லி ரஃபஇன் ஃபாயிலின். இல்லாட்டி என்ன செய்யலாம்னா மஹல்லு ரஃபா ஹுவன்றத தாக்கீதில் வச்சுட்டு ஃபாயிலுன் அப்படின்னு நம்ம படிக்கலாம். நம்ம இது வேணா படிக்கலாம். ஹுவ அதுவாகிறது, அந்த ரஃபாவுடைய இடமாகிறது ஃபாயிலுன், ஃபாயிலாக இருக்கும்னு கூட படிக்கலாம். சரியா? அப்ப ஃபி மஹல்லி ரஃபாயின் ஃபாயிலின், ரஃபாவுடைய இடமான ஃபாயிலே இருக்கக்கூடிய சுக்குனின் மீது மபனியான லமீராகும். தும்முன்றது மபனி தானே, அதே போல சுக்குன் தானே, தும் கடைசியில் சுக்குன் வருதா? அதே போல இது ரஃபா தான். ஏன்னா ஃபாயில குறிக்குது, ஃபாயிலுக்கு என்னதான் வரும்? ரஃபா தான் வரும். ஆனா ரஃபா இங்க ரஃபாவுடைய அடையாளம் இங்க வராது, ஏன்னா இது மபுனி, அதனால வராது, மாறாது. இப்போ மர்ரத்தன் வந்துச்சு. நாயிபுன் அனில் மஃபூலின் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கின் தொட்டும் நாயிபாகும், மன்சூபுன் இன்னும் நசபு செய்யப்பட்டதாகும். இப்போ மர்ரத்தன் நசபு செஞ்சிருக்கோமா? அப்ப மஃபூல் முத்தலக்னா நம்மளுக்கு தெரியும், ஒரு ஃபேல் முன்னாடி போச்சுன்னா அந்த ஃபேலுடைய அர்த்தத்தையோ இல்ல அதே வார்த்தையோ திரும்பி மஃபூலாக கொண்டு வரப்பட்டால் அது மஃபூல் முத்தலக். அப்ப கபௌத்தும்க்கு அதே வார்த்தை இங்க வரல, கபௌத்தும் வேற மர்ரத்தன் வேற தானே. அப்ப அந்த கபௌத்தும் அதுக்கு என்ன அர்த்தம் கொடுத்தோம்? தடுமாறினால் ஒரு முறை, அந்த ஒரு முறை மர்ரத்தனுக்கு என்ன அர்த்தம் கொடுத்தோம்? ஒரு முறை. அப்ப ஒரு முறை நம்ம என்னதான் செய்ய போறோம்? ஒரு முறை தடுமாறுவதாக தடுமாறினார், அதுதான் இதோடைய அசல் அர்த்தம். அந்த தடுமாறுதலுடைய அர்த்தம் தான் ஒரு முறை அது கொடுக்கிறது, மர்ரத்தன் கொடுக்கிறது. அப்ப அதுக்கு பதிலாக தான் என்ன வந்திருக்கிறது? மஃபூல் முத்தலக்காக வர வேண்டிய இடம் தடுமாறுவதாக தடுமாறினால்னு வர வேண்டிய இடத்தில் தடுமாறுவதாக சொல்றதுக்கு பதிலா ஒரு முறை நம்ம இங்க மாத்தி கொடுத்துருக்காங்க. அதான் பகரமா வந்திருக்கு. இது தடுமாறுவதாகன்னு சொல்றதுக்கு பதிலா மர்ரத்தன் ஒரு முறை அப்படின்னு போடுவாங்க. அதான் சொல்றாங்க. அதுக்கு பதிலா தடுமாறுவதாக மஃபூல் முத்தலக்கா வர்றதுக்கு பதிலா அதுக்கு பகரமா மர்ரத்தன் வந்திருக்குது. அப்போ மர்ரத்தன் வந்தாவே அது மஃபூல் முத்தலக்கு பகரமா தான் வரும், எல்லா இடத்துலயும் சரி, இங்க மட்டும் இல்லை. அப்ப எல்லா இடத்துலயும் அது நாயிபுன் அனில் மஃபூல் முத்தலக்குன்னு தான் தர்கீப் சொல்லுவாங்க. ஏராபும் அதுதான் சரியா? அது நசபு செய்யப்பட்டிருக்கும். ஏன்னா மஃபூல் முத்தலக்குக்கு என்னதான் நசபு தானே, அதுக்கு பகரமா வந்திருக்கனால இதுக்கும் நசபு தான். இப்போ ஜும்லத்து கபௌத்தும் மர்ரத்தன், இதா கபௌத்தும் மர்ரத்தன் படிச்சோம்ல, அப்போ கபௌத்தும் மர்ரத்தன் என்ற வாசகமாகிறது ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி. அப்ப முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப முலாஃப் இலைஹி எது முலாஃப்? அப்ப இதா போச்சுல முன்னாடி.
அந்த இதான்றது லர்ஃபுன்னாங்கள, லர்ஃபு முலாஃபாக இருக்கிறது. அப்ப கபௌத்து மரத்தன் முலாஃப் வந்து அதுக்கு முலாஃப் இலேஹி வரணும்ல, அதான் சொல்றாங்க முலாஃப் இலேஹியாக இது இருக்கிறது. இங்க முலாஃபுன் போடணும், போடல. இதாக்கு என்ன வரணும்? முலாஃபுன் எழுதணும். இங்க முலாஃபுன் விடப்பட்டிருக்கு. லர்ஃபாக இருந்தால் அது முலாஃபாக இருக்கும், அதுக்கு இது முலாஃப் இலேஹியாக இருக்கிறது. முலாஃப் இலேஹிக்கு என்ன ஏராப்? ஜர்ரு தான். அதான் ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஜவாபு ஷர்த்தி, இன்னும் ஷர்த்துடைய ஜவாப் ஆகிறது மஹ்தூஃபுன் போக்கப்பட்டுள்ளது. லிதலாலதி மா கபுலஹு அலைஹி, அதற்கு முன்னால் உள்ள ஒன்று ஜவாபின் மீது பதிலின் மீது அறிவிப்பது காரணமாக. இப்ப அதற்கு முன்னால் உள்ள ஒன்றுனா இந்த ஷர்த்துக்கு முன்னால் உள்ள ஒன்று, ஷர்த்துக்கு முன்னால் உள்ள ஒன்று அந்த ஜவாபின் மீது அறிவிப்பதின் காரணமாக போக்கப்பட்டு விட்டது. இப்ப இதா கபௌத்தும்ன்றது ஷர்த்து தானே, லர்ஃபு இது முலாஃபு, இது முலாஃபிலிஹி. நீ என்ன செய்ய, ஒரு முறை நீ என்ன செய்தால் தடுமாறினால் அப்ப ஜவாப் எங்க வரல, பின்னாடி தானே வரும் ஜவாப், வரல. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டோம், முன்னாடியே என்ன வார்த்தையை சொல்லிட்டோம், லா தை சுன்னன்ற வார்த்தையை நம்ம சொல்லிட்டோம். அப்ப அது முன்னாடியே அதோடைய ஜவாப் என்னன்னு போயிருச்சுல. அப்ப அது ஜவாபுன்னு சொல்லக்கூடாது, பின்னாடி வந்தாதான் ஜவாபுன்னு சொல்லணும். இப்ப முன்னாடி வந்தது என்ன ஜவாபு வரும்ன்றதை அறிவிச்சிருச்சு, அதனாலதான் சொல்றாங்க அது என்ன செய்யப்பட்டிருக்கு, ஜவாப் போக்கப்பட்டிருக்கு. பின்னாடி வரந்தாதான் ஜவாபுன்னு சொல்லணும், பின்னாடி வரல, முன்னாடி வந்துருச்சுல, அப்ப அதோட ஜவாப் என்னன்னு தெரிஞ்சிருச்சுல, அதனாலதான் பின்னாடி மறுபடியும் அதை கொண்டு வரல. சரியா? இப்ப அடுத்து பார்ப்போமா? இப்ப அடுத்து பாருங்க என்ன போட்டிருக்கு, இன் ஹர்ஃபு தௌகீதின், தௌகீத் செய்யக்கூடிய எழுத்தாகும். இன்ன என்பது தௌகீதுடைய எழுத்தாகும். வ நசபின் நாசிஹுன், இது நசபுடைய ஹர்ஃபாகும், இன்னும் தௌகீத் செய்யக்கூடிய ஹர்ஃபாகும். நாசிஹுன் இன்னும் முப்ததா ஹபர் என்ற அந்த சட்டத்தை அளிக்கக்கூடிய ஹர்ஃபாகும். அப்ப அளிக்கக்கூடியதாகும். அப்ப தக்கீதுடைய எழுத்து நிச்சயமாக அர்த்தம் கொடுக்கும். நசபுடைய எழுத்து ஏன்னா பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு என்ன செய்யும், நசபு செய்யும். நாசிஹுன் இன்னும் என்ன செய்யும், அது நசபு செய்யும், நசபு செய்யக்கூடியதாக இருக்கும். இப்ப நசபு செய்யக்கூடியதா இருக்கும்னா என்ன நசு, அதாவது நீக்கக்கூடியதாக இருக்கும்னு அர்த்தம். முபத்ததா கபருக்கு வரக்கூடிய ஹரக்கத்தை என்ன செய்யும், இது சட்டத்தை அது நீக்கும். இதுக்கென்று ஒரு புது புது சட்டத்தை உருவாக்கும். இஸ்முக்கு நசபும் கபருக்கு ரஃபா என்ற புது சட்டத்தை கொண்டு வரும். அதனாலதான் இந்த நசப் செய்யும் நவாசிஹ்னு தனி பாடமே நம்ம படிச்சிருக்கோம். அந்த நவாசிஹை தான் இங்க குறிப்பிடுறாங்க. அடுத்து பாருங்க, நஜாஹ்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. இஸ்மு இன்ன, இன்னுடைய இஸ்மாகும், மன்சூப் நசபு செய்யப்பட்டிருக்கும். இஸ்முக்கு நசபு தானே செய்யணும், இன்னுடைய இஸ்முக்கு. அலாமத்து நசபிஹி, அதனுடைய நசபுடைய அலாமத்தாகிறது அல் ஃபத்ஹத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்தஹாகும். நஜாஹ ஃபத்தஹ தானே இருக்கு. ஹலீஃபுன் அப்படி வந்துச்சுல, ஹலீஃபு. ஹபருன், ஹபரு இன்ன மர்ஃபூஉன், இன்னுடைய ஹபர் ரஃபா செய்யப்பட்டிருக்கும். இன்னுடைய ஹபருக்கு ரஃபா தான் வரும், அதனால ரஃபா செய்யப்பட்டிருக்கும். சரியா? வஅலாமத்து ரஃபிஹி அல்லம்மத்து ஸாஹிரத்து, அதனுடைய ரஃபாவுடைய அடையாளமாகிறது வெளிப்படையான லம்மத்தாகும். ஹலீஃபு தானே. வஹுவ முலாஃபுன், இன்னும் அது ஆகிறது முலாஃபாக இருக்கிறது, ஏன்னா பின்னாடி முலாஃப் இலைஹி வருது. சரியா? குல்லி, இது வந்து என்னது? குல்லின் குல்லி அப்படி படிச்சோம்ல, முலாஃபுன் இலைஹி, இது வந்து முலாஃபு, அப்ப கீழே உள்ளது முலாஃப் இலைஹி மஜ்ரூருன், ஜர்ராக இருக்கிற மஜ்ரூர். ஏன்னா முலாஃப் இலைஹியுடைய சட்டம் என்ன? ஜர்ரு தானே, அதான் மஜ்ரூர், ஜர்ரு செய்யப்பட்டதாக இருக்கிறது. வலாமத்து ஜர்ரிஹி, அதனுடைய ஜர்ருடைய அடையாளமாகிறது. இதுக்கு ஜர்ரு வந்து அதனுடைய அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்து ஸாஹிரா, வெளிப்படையான கஸ்ராவாகும். குல்லி வெளிப்படையான கஸ்ரா தானே கொடுத்தோம். வஹுவ முலாஃபுன், இன்னும் இதுவும் முலாஃபாக இருக்கிறது. ஏன் பின்னாடி ஒன்னொன்னு இஸ்மு வருது, அது முலாஃப் இலைஹி. இப்ப இது முலாஃபு, குல்லின்றது முலாஃப் இலைஹி முலாஃபு. இப்ப முசாபிரி, இப்ப முசாபிரின் பாருங்க, முலாஃபுன் இலைஹி, இது முலாஃப் இலைஹி ஆகும். ஏன்னா முலாஃப் போச்சுன்னா மேல முலாஃப் இலையுடைய சட்டம் என்ன? ஜர்ரு, அதுதான் மஜ்ரூர், ஜர்ரு செய்யப்பட்டதாக இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த வார்த்தையின் ஜர்ருடைய அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்து லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். முசாபிரின் அப்படின்னு என்ன செஞ்சோம்? கஸ்ரா தானே கொடுத்தோம், வெளிப்படையான கஸ்ரா தான் அதோடைய அடையாளம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடத்துடைய பயிற்சிகள் முழுவதும் பார்த்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து புது பாடத்தை அடுத்த பாடத்தில் நாம் ஆரம்பிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.